ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி தாயை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. கேள் தங்கமே, நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நிச்சயமாக இன்று இரவுக்குள் நடந்துவிடும். நான் கூறுவது அனைத்தும் பலித்துவிடும். பொறுத்திருந்து பார். அதற்கு முன்னால் நான் சொல்வதை கேள். நீ எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். உனக்கு கவனம் தேவை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனம் தேவை. ஏன்னா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மேன்மையான பஞ்சு விரிக்கப்பட்டிருக்கும் என்று நீ எண்ணிவிட முடியாது. சிகப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கும் என்று எண்ணிவிட முடியாது. பூக்கள் தூவப்பட்டு மனம் வீசும் பாதையாக இருக்கும் என்று எண்ணிவிடக்கூடாது. அடுத்த அடி வைக்கும் இடம் கண்மணியே தெரிஞ்சுக்கோ. அது ஆழ்கடலாகவும் இருக்கலாம், ஓடும் நதியாகவும் இருக்கலாம், உள்ளூர் நீர்நிலையாகவும் இருக்கலாம், கரடு முரடான மலையாகவும் இருக்கலாம், ஏன் சுட்டெரிக்கும் பாலைவனமாகவும் இருக்கலாம். அந்த இடத்தில் சேரும் இருக்கலாம், சகதியும் இருக்கலாம், சேரும் சகதியும் நிறைந்த இடமாகவும் இருக்கலாம், துர்நாற்றம் வீசும் சாக்கடையாகவும் இருக்கலாம், முட்கள் நிறைந்த இடமாகவும் இருக்கலாம். தாய் எதிர்மறையாக சொல்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே, முழுவதுமாக கேள். வாகனங்கள் நிறைந்து கொண்டிருக்கும் சாலையாகவும் இருக்கலாம், இருள் சூழ்ந்த இடமாகவும் இருக்கலாம். சில பல நேரங்களில் இவற்றையெல்லாம் கடந்து செல்ல வேண்டியது தங்கமே ஞாபகத்தில் வச்சுக்கோ, காலத்தின் கட்டாயமாக இருக்கும். காலத்தின் கட்டாயத்தில் நல்ல பாதையிலும் செல்வாய், வழி தவறியும் செல்வாய். மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும், நல்ல பாதையும் இருக்கும், மோசமான மனிதர்களிடம் சிக்கி இருக்கும் பாதையாகவும் இருக்கும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. உண்மையா இல்லையா மட்டும் சொல். உண்மை தாயே என்பவர்தான் அனைவரும் கூறுவார்கள். எனவே எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வை. உன் உயர்வும் உன்னுடைய தாழ்வும் அதை பொறுத்துத்தான் அமையும். புரிந்தவர்கள் புரிந்து ஆராய்ந்து அறிந்து அடுத்த நொடியை அடுத்த அடியை எடுத்து வைத்து சிறப்பாக வாழ்ந்துவிடு. புரியாதவர்களுக்கோ காலம் புரிய வைக்கும். நான் சொல்வதை கேட்டாய்தானே? வாழ்க்கை என்றால் என்னவென்று நினைத்தாய்? நிறைய இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக தெரியும். வாழ்க்கை என்றால் என்னவென்று அறிய நினைத்த ஒருவன் நினைத்தான் பலதரப்பட்ட மனிதர்களை பின்தொடர்கிறான்.
ஒரு பூங்காவை கடக்கும் சிறுவன் கூட தன் அப்பாவிடம் இந்த வாழ்க்கை அழகானது என்கிறான். மருத்துவமனையை கடக்கும் நடுத்தர வயதுள்ள ஒருவனோ இந்த வாழ்க்கை துன்பமானது என்கிறான். ஆறுதல் சொல்லும் மனிதர்களை கண்டவனோ வாழ்க்கை என்பது மனிதர்களானவே ஆனது என்று கூறுகிறான். காதல் வசப்பட்ட இளைஞனுக்கோ வாழ்க்கை அழகானதாக தெரிகிறது. இறுதியில் தன் தாத்தாவிடம் சென்று கேட்கிறான் அவன். வாழ்க்கை என்பது செயலால் ஆனது என்கிறார் அந்த தாத்தா. ஒருவனது செயல்களே அவனது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஒருவன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பதை விட எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் சிறப்பு. உனக்கான பாதையில் தடுமாறாமல் தடம் மாறாமல் வாழ்வதுதான் அழகு. வாழ்க்கை ஒன்று, ஆனால் பார்வைகள் பலவிதமாக இருக்கும். வாழ்க்கையையே அதன் இயல்பிலேயே ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டு. கண்மணியே, உன் மனதில் கோபம், ஆதங்கம், வெறுப்பு என எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு ஏன் இப்படி நிம்மதியை இழக்கிறாய்? ஒரு நிமிடம் உன் மனதை அமைதிப்படுத்த போராடுகிறாய். உன்னை அழுத்தும் அனைத்தையும் நான் அறிந்தவன். இந்த வாராகித்தாய் உன் மனதில் உனக்காகவே வாழ்கிறேன். நான் எப்படி வெறுமையை நின்று கொண்டிருப்பேன்? கையில் சுடுபட்டாலே தாங்காத உன் மனம் கொதிக்குது. உன் மனதில் ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வலுவிழக்கச் செய்கிறது. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கிறாய். உன் மனதில் உள்ள குமுறலும் நான் அறிந்து கொண்டேன். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாயா? கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் இறைவனுக்கும் கஷ்டம் இருக்கிறது. நீ முந்தைய கர்ம வினையால் அவதிப்படும் போது என் நாமத்தை உச்சரிக்கும் போது யாகத்தில் எரிகின்ற தீ போல் உன் கர்ம வினைகள் எரிந்துவிடும். என் நாமமே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவும் உன்னை தீண்டாது. முட்களால் குத்தி காயப்பட்டு உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகிறது. இன்று இரவுக்குள் நான் சொல்வது பலித்துவிடும். முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகிறது. இன்று நடக்கும் பார், ஆச்சரியப்படுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய், முகம் மலர்வாய். கேள், கேட்டுக்கொண்டே இரு, புரியும் உனக்கு. நீ ஒரு காரியத்திற்காக போகிறாய் என்றால் உனக்கு முன்னர் உன் தேவையை பூர்த்தி செய்து காரியத்தை முடித்து வைக்க உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கிட போகிறாய். இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று புலம்பினாய். உண்மையா இல்லையா என்று மட்டும் சொல். உன்னை நான் ஏமாற்றவில்லை. வாழ்க்கையில் ஒரு போலியான கண்ணோட்டத்தை வைத்து அதை நிஜம் என்று நினைத்து வாழ்க்கையை அப்படி எடுத்துக்கொள்ளும் போக்கில் நீ இருந்தாய். அந்த இடத்தில் உன்னை காப்பாற்ற நினைத்தேன்.
ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாய் அல்லவா, அந்த போலியான கனவுகளை நினைத்ததால் நமக்கு நேரம் நட்டமாயிற்றே என்று உணர்ந்தாய், சரிதானே? இனிமேல் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உனக்கு வருவதற்கு முன்னால் அதை சுதாரித்து அந்த பொய்யான தோற்றத்தில் அலாதியாக மூழ்க மாட்டாய். கனவுகள் போலியானவை அல்ல. அந்த கனவுகளை நிஜத்தில் உணர்வதாக நினைத்து கனவுகளில் நீ வாழ்கின்ற விஷயம்தான் போலி. அதுதான் உன் உழைப்பில் மனம் ஒன்றாபடாதபடி உன் சிந்தனையை திசை திருப்புகிறது. நீ ஒரு பந்தய கோடு, நீ உனக்கிட்டுக்கிடுவது பந்தய கோடு. அந்த பந்தயத்தில் நீ உழைக்கின்ற உழைப்பு நிஜமாக இருக்கணும். கனவுகளில் உழைப்பால் கிடைக்கும் சந்தோஷத்தை தான் நீ கொண்டாடி உணர முடியுமே தவிர அந்த உழைப்புக்கு உன்னை தேற்ற நீ எடுக்கும் முயற்சிகளும் மாற்றங்களும் அதை ஏற்றுக்கொள்ளும் போது வரும் கஷ்டத்தையும் நீ சந்தித்து நேர்மையாக கடும் உழைப்பை நீ வெளிப்படுத்தினால்தான் அந்த உழைப்பு நிஜ தோற்றத்தில் வெற்றி பெற்றதற்கு அர்த்தம். இதை அந்த போலியான கனவின் எண்ணங்கள் யதார்த்தத்தை உணர்த்தாமல் கனவில் நீ ரசிக்கும் வெற்றியானது பகட்டில் உள்ளது போல் இனிக்கும். அவற்றில் நீ மூழ்கிவிட்டால் உன் நிஜ வாழ்க்கையில் யதார்த்தம் கசக்கும். உன்னை எப்போதும் வெற்றி பெறச் செய்வதை விட அதற்கான உழைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவேன். இந்த தாய் நிச்சயம் கைவிட மாட்டேன். உனக்கான உழைக்கும் எண்ணத்தையும் நேர்மையையும் கடின உழைப்பும் உனக்குள் உணர வைத்து வெற்றியை உனக்கு சூட்டப் போகிறேன். இது இன்று இரவுக்குள் நடக்கும் பார். இந்த வாராகி தாய் சொன்னால் சொன்னதுபடி நிச்சயமாக நடக்கும். அதை நடத்தி காட்டுகிறேன் உன் வாராகி தாய். நல்லது நடக்கும், நம்பி மட்டும் கேள். திரும்பவும் ஒரு முறை உன் வாராகி தாய் சொல்வதை கேள். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே, நிச்சயமாக பலிக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.